Yazhpanam அனலைதீவை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனலட்சுமி ஐயம்பெருமாள் அவர்கள் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நாகலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வேலுப்பிள்ளை தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஐயம்பெருமாள் அவர்களின் பாசமிகு மனைவியும், தயாளன், கோமகள், ஜெயந்தி, நிர்மலன் ஆகியோரின் அன்பு தாயாரும், சங்கீதா, தேவகரன், கரண், ஹேசிகன், கீர்த்தனா ஆகியோரின் அன்பு மாமியும், திஷான், நிஷானி, கிருத்வினி, வருணா, வருஷன், கவின், கிருசினி, கிருஷ்ணா, மித்ரா ஆகியோரின் அன்பு பீத்தியும், சண்முகம், காலம் சென்றவர்களான நீலவேணி, நேமிநாதன் மற்றும் பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பராசக்தி, விசுவலிங்கம், கிருஷ்ணவேணி சந்திரா, பங்கீர் செல்வி கலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சுவாமிநாதன் தர்மலிங்கம் வள்ளியம்மை, காலம் சென்ற நவரத்னம், காலம் சென்ற சபாரத்னம், காலம் சென்ற அருளானந்தம் விமலராணி, சுப்பிரமணியம் செல்லம்மா, காலம் சென்ற விமலாதேவி பாலச்சந்திரன், காலம் சென்ற நடேச பிள்ளை கலாரஞ்சனி, பரமேஸ்வரி குமாரசாமி, சாரதா, காலம் சென்ற குணரத்னம், குமணன் கலாநிதி ஆகியோரது அன்பு மைத்துனியும் சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.